வணக்கம் நண்பர்களே, Trichy ஸ்ரீரங்கம் கோயிலுடைய விஸ்வரூப தரிசனம் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ காலையில் மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்து நாலு மணிக்கெல்லாம் ராஜகோபுரம் முன்னாடி வந்தாச்சு. இவ்வளோ ஏர்லியாக வந்தால் மட்டும்தான் அந்த விஸ்வரூப தரிசனம் பார்க்கறதுக்கான லைனில் நிற்க முடியும். இந்த ராஜகோபுரம் வழியாக நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ரெண்டாவது ஒரு கோபுரம் வரும். அந்த கோபுரத்தோடைய லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ தர்ஷன் போகிறவங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ரைட் சைடில் ஆன்லைன் டிக்கெட் எடுத்தவங்களும் இருப்பாங்க. நான் ஆன்லைன் டிக்கெட் எடுத்ததுனால அங்கே போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். விஸ்வரூப தரிசனம் பார்க்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் டிக்கெட் எடுத்தால் மட்டும்தான் அது பெட்டராக நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நான் இங்கே நின்றுட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலோட யானை ஆண்டாள், விஸ்வரூப தரிசனத்தில் வர்ற அந்த ஆண்டாள் யானை வெளியே போயிட்டுருக்கு. காலையில் இது வந்துட்டு அந்த காவிரி தண்ணியை கொண்டு வந்துட்டு கொண்டு வரும் சொல்லுவாங்க. அதுதான் ரங்கநாதருக்கு அபிஷேகத்துக்கு உபயோகப்படுத்துவாங்க. ஸோ அந்த ஆண்டாள் யானை வெளியே வரதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த விஸ்வரூப தரிசனன்றது என்னன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுறேன் நான். மூலவரான அந்த ரங்கநாதர் வந்து காலையில் விடிகாலையில் அந்த திரைச்சீலை நீக்கி பார்க்குற அந்த முதல் காட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆண்டாள் யானை அவர் முன்னாடி நேர் அவரை நேரில் பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த ஆண்டாள் யானைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பசு இருக்குது. பசு லக்ஷ்மின்ற பசு, அது வந்து திரும்பி நிற்கும். அதோட பின்பாகத்தில் லக்ஷ்மி இருக்கிறதுனால அது திரும்பி நிற்கும். அதுவும் அவர் முன்னாடி அவர் முதல் பார்வையில் படணும். அந்த பசுவுக்கு நேர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை, ஆடல்மான்ற குதிரை, அது நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மூணுத்தையும் ஒரு நேரம் அவர் திரைச்சீலை விலகும்போது பார்க்குறது அந்த விஸ்வரூப தரிசனம் சொல்கிறது. இதை பார்த்து முடித்த அப்புறம் தான் அவர் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பான்றது தான் அந்த விஸ்வரூப தரிசனம். ஆண்டாள் யானை போனதுக்கப்புறம் இன்னொரு யானை, கோவிலோட இன்னொரு யானை லக்ஷ்மி யானை போகிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த மேலதாளத்தோடு தான் அந்த யானைகளெல்லாம் அந்த காவிரி ஆற்றுலேருந்து அந்த தீர்த்தத்தை கொண்டுறது அடுத்தது நம்ம பார்க்கலாம் இங்கே. இப்போது ஆண்டாள் காவிரி தீர்த்தத்தோடு உள்ள நுழைதை நம்ம பார்க்கலாம். இப்போது நான் முன்ன சொன்ன அந்த ஆடல்மா குதிரை இதுதான். ஸோ விஸ்வரூப தரிசனத்துக்கு ஆடல்மா குதிரையோட அந்த யானை வரதை நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போது இதுதான் அந்த விஸ்வரூப தரிசனத்துக்கு வர்ற அந்த லக்ஷ்மி மாடு. ஸோ இதுதான் அந்த பின்பக்கம் திரும்பி நிற்கும். ஸோ இப்போ இந்த மாடு, இந்த யானை, அதுக்கப்புறம் அந்த குதிரை, இது மூணு ஒரு சேர உள்ளே போகிற காட்சி நம்ம பார்க்கலாம். ஆடல்மா குதிரையை உள்ளே கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ அந்த மூலவருக்கு முன்னாடி இருக்கிற அந்த சந்தன மண்டபத்துக்கு ஆண்டாள் யானை வந்துட்டுருக்கு. அடுத்ததாக அந்த லக்ஷ்மி மாடு உள்ளே வந்துட்டுருக்கு. ஆடல்மாவும் அந்த சந்தன மண்டபத்துக்கு கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஆண்டாள் கொண்டு வந்த அந்த காவிரி தீர்த்தத்தை முதல்ல எடுத்து கொடுத்துட்டு அது ரங்கநாதருடைய அபிஷேகத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அது இந்த ஒரு காட்சியை பார்க்கறது தான் இந்த விஸ்வரூப தரிசனம் சொல்லுவோம். இதுக்காக தான் இந்த ஆன்லைன் டிக்கெட்டு, அந்த காலையில் நாலு மணி டிக்கெட் எடுத்து எல்லோரும் உள்ளே போய் பார்க்குறது. ரங்கநாதர் அந்த திரைச்சீலை விலக்கி இந்த பார்க்குற அந்த காட்சியை பார்க்க தான் நாமளும் போய் நிற்போம். கொஞ்சம் ரொம்ப ஏர்லியராக போனால் கொஞ்சம் முன்னாடி போய் நிற்கிற வாய்ப்பு கிடைக்கும். நான் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் பின்னாடி போனதால் அதை பக்கத்துலேருந்து பார்க்குற வாய்ப்பு இல்லை. இன்னொரு முறை வரும்போது பக்கத்தில் பார்க்கலாம் முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் அந்த விஸ்வரூப தரிசன காட்சி. இங்கே ஆண்டாளை பார்க்கலாம். ஆடல்மாவும் லக்ஷ்மி பசுவும் அந்த பக்கம் இருக்குது. விஸ்வரூப தரிசனம் முடித்து அப்படி நீங்கள் கோயிலுக்கு வெளியே வந்தீங்கன்னா ஸோ கோயிலுடைய அந்த தங்க கோபுரம் அதை பார்க்குறது ரொம்ப விசேஷம், அதை பார்க்கலாம். அதே மாதிரி அந்த பரமபத வாசலுக்கு முன்னாடி அந்த தங்க பல்லி இருக்கிறது, அதையும் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் அந்த லக்ஷ்மி பசு எல்லாருக்கும் பக்கத்தில் போய் தொட்டு கும்பிட்டு வரலாம், அது வெளியே தான் இருக்கும். இந்த ஸ்ரீரங்கம் கோயிலுடைய பழமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ராமாயண காலத்திலிருந்து இருக்கின்றது தான் இதோடைய ஐதீகம். ஏன்னா ராமர் வந்துட்டு அயோத்தியாவில் வழிபட்ட ரங்கநாதருடைய சிலையை வச்சுருந்தார். ராவணனை வதம் பண்ணதுக்கப்புறம் அவர் திரும்பி போகும்போது அந்த விக்கிரகத்தை வந்துட்டு விபீஷன் கிட்ட கொடுத்துருக்கேன்னு தான் சொன்னாங்க. விபீஷன் அது இலங்கைக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு இடத்துல அவர் குளிக்க போகும்போது வச்சுட்டு போனேன்னு சொன்னார், அந்த காவிரி ஆற்று பக்கத்தில். அது திரும்பி வந்து எடுக்கும்போது அது எடுக்க முடியாமல் போகும்போது அங்கேயே கோயில் கட்டி எழுப்பப்பட்டது இந்த ஸ்ரீரங்கம் கோயில். அதுதான் இதோடைய ஸ்தல வரலாறு. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த இடம் நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சொர்க்கவாசலுக்கு முன் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் தான் இது. இந்த இடத்துல அப்படி நின்றுக்கிட்டு வலது கையில் நீங்கள் அந்த ஐவரிலையும் அந்த ஓட்ட ஓட்டக்குள்ளே வச்சுட்டு இடது கையில் கட்டை விரல அங்கே ஒரு ஹோல் இருக்குது, அதுக்குள்ளே வச்சுட்டு குனிஞ்சு அந்த பக்கம் நீங்கள் சொர்க்கவாசலை பார்க்கணும். சொர்க்கவாசல்ன்றது எப்போ மூடிட்டு இருக்கும், வருஷத்துக்கு ஒரு முறை தான் திறந்திருக்கும். இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சொர்க்கவாசல் திறந்திருக்கிற மாதிரி இருக்குன்றதான் சொல்லுவாங்க. இந்த ஸ்ரீரங்கம் கோயிலுன்றது உலகத்திலேயே இயங்கக்கூடிய மிகப்பெரிய இந்து கோயில்ன்றது இதுக்கு தான் பேர் கிடச்சிருக்கு. The largest functioning Hindu டெம்பிள்ன்றது பேர். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கம்பர் கம்ப ராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ண அந்த கம்பர் மண்டபத்தை தான் பார்த்துட்ருக்கீங்க. கம்பர் கம்ப ராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணும்போது அதில் நரசிம்ம அவதாரத்தோட ஒரு சிறு குறிப்பு அவர் வச்சுருந்தார். அது எப்படி ராமாயண காலத்தில் நரசிம்மர் வைக்கலாம்னு பண்டிதர்கள் கேட்டப்போ அங்கே இருக்கிற நரசிம்மர் சந்நிதியிலேருந்து அந்த சிங்கத்துடைய உருமல் சத்தம் கேட்டது. அதாவது நரசிம்மரே அதுக்கு ஒப்புதல் கொடுத்ததா ஒரு கதையும் இருக்குது. மிகப்பெரிய இயங்கும் இந்து கோயில்ன்ற பெருமை இந்த ஸ்ரீரங்கத்துக்கு இருந்தாலும் அதிகமான தாக்குதல் நடந்த கோவில்னு பார்த்தால் அதுவும் நீங்கள் இந்த ஸ்ரீரங்கம் கோயில் தான் சொல்லணும். ஏன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் அலாவுதீன் கில் கில்ஜி டெல்லி சுல்தான்ல அனுப்பப்பட்ட மாலிக் கஃபூர் வந்து இதை நிறைய அட்டாக் ரெண்டு முறை அட்டாக் பண்ணி இங்கே இருக்கிற பல பொக்கிஷங்களை எடுத்துகிட்டு போயிருக்கார் அவர். அதுக்கப்புறம் விஜயநகர அரசர்கள் தான் இதை ரிப்பேர் பண்ணி இந்த அளவுக்கு அழகாக இந்த கோயிலை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நாம் கோவிலுடைய ஒரு முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். ஸ்ரீரங்கம் கோயிலுடைய இருபத்தோரு கோபுரத்தையும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான் இருக்குது. இதுக்கு ஸ்பெஷலாக டிக்கெட் போட்டு நம்ம மேலே ஏறி வரணும். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா கோபுரத்தையும் ஒரே இடத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். கோயிலுக்கு வரவங்க நிறைய பேர் இந்த இடத்த பார்க்காமலே போயிருக்காங்க. நானே இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை வந்தப்போ இந்த கோயில் இந்த இடத்த பார்க்கல. இந்த முறை அதை தெரிஞ்சு வந்ததால் இந்த இடத்த தேடி இந்த இடத்துக்கு நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ விஸ்வரூப தரிசனம் பார்த்து முடித்து ரிட்டர்ன் எந்த ராஜகோபுரம் வழியாக வந்தேனோ அந்த ராஜகோபுரம் வழியாக திருப்பி வெளியே போகிறேன். ஸ்ரீரங்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஸ்வரூப தரிசனத்தை மிஸ் பண்ணாதீங்க. வந்தால் கண்டிப்பாக ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணி தான் வரணும். அந்த டிக்கெட்டோட லிங்க் தரேன், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.